முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஸோ கலியுகம் அப்படின்றனாலயா முருகப்பெருமானை வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
muruga அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடிய கடவுள் இந்த கலியுகத்துல வந்து முருகப்பெருமான் தான். அவர் ஞானத்தின் சொரூபம், சிவபெருமானின் அம்சம். ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு கடவுள் வந்து பிரபலம் ஆவாங்க. ஏன்னா இயற்கைக்கே தெரியும் இந்த நேரத்துல மனிதர்களுக்கு எந்த கடவுளுடைய பலம் நமக்கு தேவன். இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க வாராகி வாராகி, எங்க போனாலும் வாராகி, யாரை கேட்டாலும் வாராகினா இந்த கலியுகத்துல இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அதர்மம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இப்ப பொதுவா நம்ம புராண கதையில எல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு அசுரன் அழிக்கும் போது சுவாமி விஸ்வரூபம் எடுத்து தான் அழிப்பாங்க. அப்ப எங்க பார்த்தாலும் சுவாமி விஸ்வரூபம் சிலைகள் வந்து இருக்கு. அப்ப இந்த கலியுகத்துல கண்டிப்பா இந்த தருணத்துல இந்த இறைவனுடைய பலம் மக்களுக்கு தேவைன்றதுனால அந்த நேரத்துல இறைவன் வந்து அந்தந்த கடவுளை வந்து மக்களோட மத்தியில வந்து பிரபலமாக்குறாரு. அந்த மாதிரிதான் இன்னைக்கு எங்க போனாலும் முருக வழிபாடு.